தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சார களம் அனல் பறக்க தொடங்கியுள்ளதைப் போலவே புதுச்சேரியிலும் தேர்தல் பரப்புரையில் வேட்பாளர்கள் தீவிரம் காட்டி வருகின்றனர். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். தேர்தல் பரப்புரை வாகனத்தில் வாக்கு சேகரித்து வந்த அவர் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் வாகனத்திலிருந்து இறங்கி நடந்து சென்று வாக்கு சேகரித்தார். அப்போது அவருக்கு பொய்க்கால் குதிரையாட்டம், மானாட்டம், மயிலாட்டம் ஆடி ஆதரவாளர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மூதாட்டி ஒருவர் வைத்திலிங்கத்தை வரவேற்று உற்சாகத்துடன் ஆடி வரவேற்றது அனைவரையும் உற்சாகப்படுத்தியது. உப்பளம் பகுதியில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி பரப்புரையில் ஈடுபட்டார். வம்பாக்கீரம்பாளையத்தில் வாக்கு சேகரிக்க சென்ற அவரிடம் பெண்கள் சரமாரியாக கேள்விகளை தொடுத்து திக்குமுக்காட வைத்தனர். தமிழ்நாட்டில் தருவது போல ரேஷன் கடைகளை அதிக அளவில் திறங்கள் என்றும் கைமண் உதவித்தொகையை உயர்த்தி தாருங்கள் என்றும் வலியுறுத்தினர். அதற்கு நிச்சயம் கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பேன் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கூறி நழுவிச் சென்றார். பாஜக மகளிர் அணி பணப்பட்டுவாடா செய்ய நோட்டு புத்தகத்தில் பட்டியல் தயார் செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியது.
ரேஷன் கடை திறங்க முதல்ல.
ரேஷன் கடை ரேஷன் கடை ஓபன் பண்ணணும்.
ரேஷன் கடை திறங்க, வேற எதுவும் வேணாம். ரேஷன் கடை திறங்க.
ரேஷன் கடை ஓபன் பண்ணணும்.
தமிழ்நாட்டில் ரேஷன் கடை இருக்கு, பாண்டிச்சேரியில் ரேஷன் கடை கிடையாது.
அங்கங்க தமிழ்நாட்டுல அரிசி எண்ணெய் எல்லாமே கொடுக்கறாங்க. இங்க பாண்டிச்சேரியில கொடுத்து ஆகணும்.
வாக்காளர் பெருமக்களே,
கொடுங்க.
தொடர்ச்சியா அடுத்து ரெண்டு வருஷம் நான் தான் இருக்க போறேங்க. நீங்க என்ன கேட்கலாம், நான் தான் செய்ய முடியும், வேற யாரும் செய்ய முடியாது.
நீங்க தான் செய்வீங்க ஐயா.
ஏன்னா வேற யாரும் செய்ய முடியாது.
விதவைங்களுக்கு ஏத்தவே இல்லையே.
இதுக்கு
ஐநூறு ரூபாய் ஏத்துறீங்களா? ஏத்தவே இல்லைங்களா? விதவைங்களுக்கு ஏத்தலையா?
ஐநூறு ஏத்தலையா?
ரெண்டாயிரம் தான் ஐயா கொடுக்குறீங்க.
யாருக்கு யாருக்கு
விதவை விதவைங்களுக்கு விதவைங்களுக்கு
எல்லாருக்கும் ஐநூறு கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் ஐநூறு ரூபாய்.
ஐயா ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஐயா போட்டு நிக்கிறாங்க.
முதியவர்களுக்கு விதவை அதாவது
செய்யணும்னு சொல்றோம் ஐயா. ஸ்கூல் பசங்களுக்கு சரிசமமா செய்யணும்.
பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு.
கால்பட்ட பிள்ளைங்கன்னு சொல்லக்கூடாது சார்.
லாஸ்பேட்டையில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வாக்கு சேகரித்தார். கடும் வெயிலில் புடவையால் தலையில் முக்காடிட்டபடி பெண்கள் பரப்புரையை கேட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.